ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அருமையான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் ஒரு அழகான பருந்து ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அது ஒரு நாள் ஏரிக்கரையில் இருக்கிற மரத்துக்கு பறந்து போச்சாம். அந்த மரத்தில் ஒரு பெண் பருந்து ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த பெண் பருந்தோ ஒரு கூச்ச சுபாவம் உள்ளது போல். அந்த ஆண் பருந்து போயிட்டு, நான் உன்னை நீண்ட நாளாக காதலிச்சு வரேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு கேட்டுச்சான். கூச்சப்பட்டுக்கிட்டே அந்த பெண் பருந்து, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிச்சான். அதை கேட்ட அந்த ஆண் பருந்து சிரிச்சுக்கிட்டே, ஃப்ரெண்ட்ஸா, எனக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸு தேவை, எல்லா வேலையுமே நானே பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு பதில் சொல்லிச்சான். அதுக்கு அந்த பெண் பருந்தோ, என் அன்பான நண்பரே, நீ ஒரு நாள் உண்மையான நட்பை தெரிந்து கொள்வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். நமக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நண்பரையாவது நீ உருவாக்க வேணும்னு அந்த பெண் பருந்து சொல்லிச்சான். உடனே அந்த ஆண் பருந்து அந்த ஏரியை சுற்றி பறக்க ஆரம்பிச்சிச்சான். அந்த ஏரி பக்கத்தில் ஒரு ஆமையும் ஒரு ஆந்தையும் ஒரு பறவையும் பார்த்துச்சான். அவங்க மூணு பேர்கிட்டேயும் போயிட்டு, என்ன உன்னுடைய நண்பனா ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்க அவங்களும் சரின்ட்டு சொன்னாங்களாம். அப்புறம் என்னங்க, அந்த ரெண்டு பருந்துக்கும் ஜாலியாக திருமணமும் நடந்து முடிஞ்சுதான். அந்த பெண் பருந்துக்கு நாலு அழகான குழந்தைகள் பிறந்துச்சான். இப்படியே சந்தோஷமாக நாட்கள் கழிந்துக்கினே போச்சான். ஒரு நாள் சாயந்தர பொழுதுல ரெண்டு வேட்டைக்காரங்க அந்த மரத்தடியில் உக்காந்தின்னு, இந்த மரத்தில் நிறைய குஞ்சுங்க இருக்குது, நம்ம அதை வந்து பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கிறத தாய் பருந்து கேட்டுடுச்சான். உடனே அவங்க கணவர்கிட்ட போயிட்டு, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, இன்னைக்கு அவங்களுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த பருந்து போயிட்டு ஒரு பறவைக்கிட்ட உன்னுடைய உதவி தேவை அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த பருந்து, உன்னுடைய மனைவியை போயிட்டு சமாதானப்படுத்து, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்ன செய்யலான்னு யோசிச்ச பறவை குளத்து தண்ணியில முக்கி எழுந்து வேட்டைக்காரங்க மூட்டியிருந்த தீயை அணைக்க ஆரம்பிச்சுதான். மறுபடியும் அந்த வேட்டைக்காரங்க அந்த மரத்து மேலே ஏறி அந்த குஞ்சுகளை பிடிச்சி பொரிச்சு சாப்பிட்லான்ட்டு திட்டம் போட, அங்கே வந்த ஆமை அவங்கள திசை திருப்பத்துக்காக அவங்க முன்னாடி இங்கேயும் அங்கேயுமா நடக்க ஆரம்பிச்சிச்சான். ரெண்டு வேட்டைக்காரன்ல ஒருத்தன் ஆமையை பார்க்க, ஆமை மேலே கயிறை வீச அந்த ஆமையும் தன் முழு பலத்தையும் அவங்க மேலே காட்ட, அந்த ரெண்டு வேட்டைக்காரங்களையும் அந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணியில் இழுத்து போட, அவங்க ரெண்டு பேரும் தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டே முதல்ல நம்ம கரைக்கு போகணும்டா அப்படின்னு நினச்சி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லிட்டு கரையை வந்து அடையிறாங்க. எப்பா இந்த ஆமை ரொம்ப ஆபத்தானது போல், நம்ம போயிட்டு திரும்பவும் அந்த மரத்தில் இருக்கிற குஞ்சுகளையே பொரிச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளான் பண்ண அந்த மரத்துக்கிட்டேயும் போய் சேர்றாங்க இந்த வேடர்கள். சடனாக இவங்க பின்னாடி ஒரு சிங்கம் உரும்புறத கேட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் பயந்து இடத்தை விட்டே தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பருந்துங்க, பார்த்தையா அன்பான கணவரே, உனக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு நண்பர்கள் தேவை அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட அந்த பெண் பருந்து சொல்லுதாம். ஆமான்னு சொல்லிக்கிட்டே சந்தோஷமாக அந்த பறவைங்க வாழ ஆரம்பிச்சிச்சிங்களாம். என்ன குட்டீஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரி நிறைய ஸ்டோரி வேணும்னாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.